அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் பி எஸ் உமர் ஃபாரூக், ஜமாத்தே இஸ்லாமியின் கோவை மாவட்ட தலைவர். இன்றைய தினம் ஈதுல் ஃபித்ர் தொழுகை நாம் முடித்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கின்றோம். உலகத்திலே இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்கள் இந்த ஒரு மாத காலம் உண்ணாமல் பருகாமல் நோன்பிருந்து இரவெல்லாம் விழித்திருந்து இறையச்சம் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே முழு நோன்பையும் கடைபிடித்து இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக இன்றைய தினம் ஈதுல் ஃபித்ர் என்கக்கூடிய பெருநாளை நாம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பெருநாள் தொழுகை தொழுகை முடித்து நாம் எல்லாம் இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். அதிலே இரண்டு முக்கியமான பிரார்த்தனை இருக்கிறது சகோதரர்களே. ஆம், இன்று நாம் பார்க்கின்றோம், நம்முடைய அருகிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன காசா மக்கள் படக்கூடிய துன்பங்கள் எத்துணை எத்துணை. போர் நிறுத்தம் செய்யப்பட்டது என்று அறிவித்தும் கூட மீண்டும் யாருக்கும் தெரியாமல் திடீரென்று குண்டுமழை பொழிகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு ஈவு இரக்கமற்ற சமுதாயம். நோன்பு காலத்தில் மட்டுமல்ல சகோதரர்களே, நேற்றைய தினம் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலும் கூட அந்த குண்டுமழை அவர்கள் மீது வீசியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு எவ்வளவு பெரிய கொடுமை. அது மட்டுமல்ல, நம்முடைய நாட்டிலே பார்க்கிறோம், ஆண்டு ஆண்டு காலமாக நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை மீட்டெடுப்பது என்கின்ற அடிப்படையிலே, முஸ்லிம்களிடத்திலே பறிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இன்று மிகப்பெரிய பணிகள் வேகமாக துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே முஸ்லிம் சொத்துக்கள் வக்ஃபுகள் முஸ்லிம்களிடத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் இங்கு நாம் இறைவனிடத்திலே உளமாற பிரார்த்திக்கின்றோம். இந்த குண்டுமலை பாசிச இந்த இந்த அரசுக்கு எதிராகவும் இந்த இடத்திலே நல்லிணக்கம் வேண்டும், அமைதி வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிலே காசா பாலஸ்தீன மக்களுக்கு முழுமையான அமைதி கிடைக்க வேண்டும். இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும். உலக அளவிலே அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இங்கு அமைதியான முறையிலே பிரார்த்தனை மூலம் நாம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆக இந்த நல்ல நாளிலே இந்த இரண்டு பெரிய அச்சுறுத்தல் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இருந்தும் கூட கோடானு கோடி மக்கள் இன்று இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக இந்த பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலே நாம் அனைவரும் அமைதியுடனும் நல்லிணக்கத்துடனும் சகோதர பாசத்துடனும் இந்த நாட்டிலே நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட அன்பும் பாசமும் பெருக வேண்டும் இந்த நல்ல நாளில் என்று கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும்.